அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாம பார்க்க போகிற சிறுகதை செய் நன்றி மறவாமல். வாங்க கதைக்குள் போவோமா? வேடன் ஒருவன் காட்டிற்கு வேட்டையாட சென்றான். விஷம் தோய்ந்த அம்பு ஒன்றை விலங்கின் மீது அவன் செலுத்த அது குறித்தவறி ஒரு பெரிய ஆலமரத்தின் அடிப்பாகத்தை தைத்தது. அம்பில் இருந்த விஷத்தினால் மரம் பட்டு போனது. இலைகள் உதிர்ந்து காட்சியளித்தது. மரம் பட்டு போனாலும் அம்மரத்தில் வாழ்ந்திருந்த கிளி ஒன்று அங்கேயே தங்கியிருந்தது. இது கண்டு இந்திரன் அங்கு வந்து கிளியை பார்த்து, காட்டில் எவ்வளவோ மரங்கள் இருக்கின்றன, அங்கு செல்லாமல் பட்டுப்போன இம்மரத்திலேயே ஏன் இருக்கிறாய் என்றான். கிளி சொல்லியது, இம்மரத்தில்தான் நான் பிறந்து பறந்து ஓடியாடி மகிழ்ந்து வளர்ந்தேன். இம்மரம் பூத்து குலுங்கி எனக்கு காய்களும் கனிகளையும் தந்தது. அவற்றை உண்டு நான் வளர்ந்தேன். என் வளர்ச்சிக்கு மிகப்பெரிய உதவி செய்த இம்மரத்தை விட்டுவிட்டு என்னால் செல்ல முடியாது. இம்மரம் நல்ல நிலையில் இருந்தபோது அதன் பலன்களை அனுபவித்த நான் இம்மரத்திற்கு கஷ்ட நிலை ஏற்பட்ட போது அதை விட்டு பிரிவது நியாயமில்லை. அது செய் நன்றி மறப்பதற்கு ஒப்பாகும் என்றது. கிளியின் வார்த்தைகளை கேட்ட வேடன் மனம் மகிழ்ந்து கிளிக்கு வேண்டிய வரத்தை கேட்க சொன்னான். கிளி உடனே, பட்டுப்போன இம்மரம் மீண்டும் தழைக்க வேண்டும், பசுமையோடு காய்கனிகளுடன் இருக்க வேண்டும் என்றது. இந்திரனும் அதுபோல வரமளிக்க ஆலமரம் மீண்டும் துளிர்ந்து பசுமையுடன் காட்சி தந்தது. எந்த ஒரு செயலை நாம் செய்ய மறந்தாலும் ஒருவர் நமக்கு செய்த நன்றியை மறவாது இருப்பதுடன் உதவி செய்தவருக்கும் நம்மளான சேவைகளை செய்ய வேண்டும். இதுவே நாம் இக்கதையின் மூலம் அறிந்து கொள்ளும் நீதி. நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு சிறுகதையில் சந்திப்போமா?